மே மாதம் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தல் தமிழகத்திற்கு மிக முக்கியமான தேர்தல். காரணம் என்னன்னா, ஐம்பது வருடங்களுக்கு பிறகு மக்கள் ஒரு மாற்றத்தை நினைக்கிறார்கள். மக்கள் என்றால் அனைத்து தரப்பில் இருக்கின்ற மக்களும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அண்ணா திமுக, திமுக அவர்களோடு கூட்டணி இருக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு நல்ல மாற்று கட்சி தேவைங்கிறது தான் மக்களுடைய எண்ணம், சிந்தனை. மக்களுடைய எண்ணங்களை எல்லாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பது tamilmanilacongress கட்சியினுடைய எண்ணமாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நியாயமான முடிவாக, உண்மையான முடிவாக மக்கள் எதிர்பார்க்கும் முடிவை எடுத்திருக்கிறோம். அதுதான் தேமுதிக மக்கள் நல கூட்டணி, tamilmanilacongress. இந்த கூட்டணியை பொறுத்தவரையில இந்த கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் நேர்மையானவர்கள், எளிமையானவர்கள், தூய்மையானவர்கள். தமிழக மக்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கும் ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். குறிப்பாக மது இல்லா தமிழகம்தான் தேவை என்பது அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. இதனை உறுதியாக பூர்த்தி செய்யக்கூடிய கூட்டணி தான் நம்முடைய கூட்டணி என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. மேலும் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் விரும்பிய நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படையான நிர்வாகம், ஊழலற்ற ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கும் இத்தகைய நல்ல நிலை தமிழகத்துக்கு ஏற்படுத்தி வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த tamilmanilacongress கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் இணைந்து வாக்காளர்களை சந்தித்து நம்முடைய வேட்பாளர்களுக்கும் நமது கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்யும் வகையிலே வாக்காளருடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு உங்களுடைய பணியை தேர்தல் களத்திலே சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.